இன்றைக்கி வந்து மிளகு கருவேப்பிலை மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன டீஸ்பூனில், ஜீரகம் 1 ஸ்பூன். இந்த மிளகு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு போட்டு செய்கிற வந்து மட்டன் சுக்கா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கருவேப்பிலை இது போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல கருவேப்பிலை நல்லா கொழுந்தாக இருக்கிற மாதிரிக்கு எடுத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு நம்ம இதோட வறுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து நல்ல செக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் லேசாக அதை வறுக்கிறதுக்கு மட்டும் லேசாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலை வந்து கருகாமல் நல்லா வரும். கருவேப்பிலை மிளகு வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து முக்கியமாக வந்து பிள்ளைகள் வந்து கருவேப்பிலை வந்து சாப்பிட மாட்டாங்கல்ல, இந்த கருவேப்பிலை வந்து நிறைய எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு நல்லா வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி இந்த சுக்காவில் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் சுக்கா, இதே மாதிரி வந்து காளான் எல்லாம் கூட நம்ம வைக்கலாம். இது நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இதை நல்லா ஆறின உடனே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கிடுவோம். நான் இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மட்டன் வந்து முதவே நான் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மட்டன் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி வந்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த இதில் வந்து மட்டனை போட்டுக்குவோம். நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு முதவே வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். இதில் வந்து மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து நிறைய பெப்பர் போட போகிறோம். ஒரு சின்ன டீஸ்பூனில் கொஞ்சம் மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கிறேன். இது நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுருவோம். இதுக்கு வந்து நிறைய அந்த மசாலாலாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. இந்த தண்ணி இதில் நம்ம வேக வச்ச தண்ணி இருக்கு பாருங்கள், அது நல்லா வற்றிக்கிறட்டும். இதை வந்து கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வேக வச்சிடணும் கறியை. மொதல் மட்டன் வந்து நல்லா வெந்துடணும்.
இந்த மிளகாய் தூளில் கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறட்டும். எனக்கு வந்து சால்ட்டு பத்தலை, கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிறேன். இது ரொம்ப ஈஸி. மட்டன் மட்டும் நம்ம வேக வச்சு வச்சுக்கிறணும். இது மட்டனோ சிக்கன் வச்சுக்கலாம், காலிஃப்ளவரில் செய்யலாம். இந்த கருவேப்பிலை பெப்பர் வந்து ரொம்ப ரோஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்துலேயுமே இது வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து கருவேப்பிலை நிறைய நம்ம சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப இரும்பு சத்து ரொம்ப நம்மளுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை எப்படி போட்டாலும் சரி, பெரியவங்கள சின்னவங்க முதற்கொண்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இது நல்லா அப்படி அது நம்ம வந்து இதில் போட்டுட்டோம்னா வாசனையாகவும் இருக்கும். இது யாருக்கும் தெரியாது, பிள்ளைங்கெல்லாம் நல்லா சாப்பிட்ருவாங்க. இது நல்லா தண்ணி வற்றட்டும். பாருங்கள், நல்லா சுருண்டு வெந்துருச்சு. தண்ணி சத்தம்லாம் நல்லா அடங்கிருச்சு. இந்த இதில் நம்ம அரைச்சி வச்ச பவுடர், கருவேப்பிள்ளையும் மிளகு ஜீரகம் சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த இதை இதில் போட்டுற வேண்டியதுதான். இப்போ அந்த கலரே வந்து ஒரு மாதிரி நல்ல கலரில் இருக்கும், பிளாக் மாதிரிக்கு. இதில் வந்து கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. இது நல்ல நல்லெண்ணெயிலே செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அழகாக கிண்டி விட்டுட்டிங்கன்னா சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மற்ற எதுவுமே இதுக்கு போட வேண்டியது இல்லை. இந்த வேக மட்டும் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதுதான் வந்து இந்த கல்யாண வீடுகள்ல எல்லாம் வந்து போடும்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மிளகுடைய இதுவும் கருவேப்பிலையோடைய வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். நம்ம எல்லாமே வதக்கின உடனே இதை கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடணும், அவ்வளோதான். பாருங்கள், மிளகு கருவேப்பிலை சுக்கா வந்து நல்லா செஞ்சாச்சு. மட்டன் பெப்பர் கருவேப்பிள்ளை சுக்கா பண்ணியிருக்கோம். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. நான் உங்கள் கமெண்ட் ரொம்ப எதிர்பார்த்துருக்கிறேன். கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.